எல்லோருக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். கேரளா MRK குரு ஜோதிஷாலயத்தின் மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதுவரை என்னுடன் தொலைபேசி மூலமாக ஜாதகம் பார்த்து பலன் பெற்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் அன்பர்களை தொலைபேசி வழியாக ஜாதகம் பார்க்க அழைப்பும் விடுத்துக்கொண்டு, இந்த பதிவு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில் இந்த வருடம் ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம், ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், ஒரு சிலருக்கு நாடே மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். உறவு முறைகளில் பாதுகாப்பாக இருக்கணும், பலமாக பார்த்துக்கணும். நம்மளுடைய பேச்சில் நிதானம் வேணும். ஏன்னா நமக்கு குரு வர்றது சத்ருஸ்தானத்தில், ஆறாம் பாவங்கிறது சத்ருஸ்தானம், ரணரோகஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த அமைப்பில் வர்றதுனால தனுசு ராசிக்காரங்க வருமானத்தில் கவனம், செலவீனங்களில் கவனம். வீட்டில் இப்போ நம்ம ஃபேமிலியாக இருக்கிறப்போ 10 பேர் பேசிகிட்டு இருந்தோம்னா கவனமாக பேசணும். நம்ம கோவப்பட்டு ஒரு வார்த்தைகளை விடக்கூடாது, அது நமக்கு ஏதாவது தவற செஞ்சிடும். அதே மாதிரி வெளியில் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, ஜாமீனுக்கு நிற்கக்கூடாது. அதுலேயே நல்லது இப்போ நமக்கு இருக்குது. நம்ம கடன் கேட்டால் கிடைக்கும், இந்த நேரத்தில் கடன் கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை நம்ம ஒரு தடவைக்கு 100 தடவை நல்லா முடிவு பண்ணிட்டு தான் நம்ம ஒரு 4-5 பேர்த்துக்கிட்ட கேட்டுட்டு தான் அந்த வாய்ப்பில் இறங்கணும். அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிதமான குரு பயிற்சியாக இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.